தமிழருடைய பாரம்பரியம் கலாச்சாரம் மிக்க நம்மளுடைய இந்த விழாவை ஆட்சித் தலைவர் அமைச்சர் தான் லேட்டா வருவாங்க. இங்க அவங்க வந்துட்டாங்க. மாடுபிடி வீரரை கொஞ்சம் வேகமா அனுப்புங்க சார். தயவு செய்து வேகமா அனுப்புங்க. களமே அதில் தெரிவிக்க விடலாமா?
ஹலோ செக்.
துறை, தீயணைப்புத்துறை, மின்சாரத்துறை சார். மா- மா- சார் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ஆஃப் அன் ஆகுது சார்.
இப்ப மாட்டு அங்க
மாடுபிடி வீரர்களை உள்ள அனுப்புங்க தயவு செய்து ப்ளீஸ். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுத்த டிராக்டரும் ரெடி. மாண்புமிகு துணை முதலமைச்சர் நல்ல சத்தமா கேட்கல கேட்கல.
உறுதிமொழி. மதுரை மாவட்டம் மதுரை தெற்கு வட்டம் அவனியாபுரம் கிராமம் இன்று பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து
மதுரை மாவட்டம் மதுரை தெற்கு வட்டம் அவனியாபுரம் கிராமம் பதினாலு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான
தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும்
எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள்
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும்
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்குட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும் அவர்களோடு இணைந்து அவர்கள் சார்பாக மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் அருண் திரு மூர்த்தி அவர்களும் தொன்று தொட்டு வரக்கூடிய இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு மஞ்சு விரட்டு ஏறுதழுதல் விழா புகழ்பெற்ற தை திருநாளா போட்டிருக்கு மறக்காம எல்லாத்துக்கும் பாரம்பரிய முறைப்படி வேஷ்டியை கொடுத்துருங்க. எல்லாத்துக்குமே எல்லா மாட்டையும் டிஃபன் அஞ்சு அடிக்கு.